Thaiveedu, September ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம்மவர் மத்தியில் குடும்ப கட்டமைப்பு. எழுதி வாசிப்பவர் பானா விஸ்வகோகிலன். இன்றைய தலைப்பானது குடும்பம் என்றால் என்ன என்ற வினாவுடன் ஆரம்பமாகின்றது. அதாவது தாயகத்தில் உள்ளவர் மத்தியிலும் புலம்பெயர்ந்தவர் மத்தியிலும் குடும்பம் என்ற வரையறையானது பல்வேறு விடயங்களிலும் வேறுபட்டு காணப்படுகின்றது. இங்குள்ளவர்களின் ஆரம்ப வாழ்க்கை முறையானது பாரம்பரிய முறையினூடாக வளர்க்கப்பட்டு வந்தாலும் தற்போது நவீன உலகின் வளர்ச்சி காரணமாக இக்கட்டமைப்பானது பல வழிகளிலும் வேறுபடுகின்றது. இந்த வகையில் நாம் குடும்பம் என்பதனை சரியான முறையில் வரைவிலக்கணப்படுத்துவதன் மூலம் மக்கள் தமது வாழ்க்கை தொடர்பான வளத்தன்மையையும் பெறுமதியையும் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வரைவிலக்கணங்கள் சமுதாயத்தில் குடும்பம் தொடர்பான நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக அமையும். இவை ஒரு சமுதாயத்தில் சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் எவ்வாறு குடும்பம் அமைய வேண்டும் என்பதனை வெளிப்படுத்துவதாகவும் உள்ளது. குடும்பம் என்பது உலகம் முழுவதிலும் உள்ள கட்டமைக்கப்பட்ட விடயமாகும். குடும்பம் இல்லாத சமுதாயங்கள் இல்லை. குடும்பம் என்பதனால் குடும்பம் அங்கத்தவர்களின் அந்தஸ்து வரிபங்கினை குறிப்பிட்டு காட்டுவதாக அமைகின்றது. இதனால் குடும்பங்கள் பல்வேறு வகையான வரைவிலக்கணப்படுத்தப்படுகின்றன. ஒன்று, குடும்பம் தொடர்பான கட்டமைப்பு சார் வரைவிலக்கணம். உதாரணமாக, ஒரு வீடு என்பது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பிறப்பு, திருமணம் அல்லது சுவீகாரம் மூலமாக ஒன்றாக வாழ்தலை குறிக்கும் என்பர். இரண்டு, குடும்பம் தொடர்பான தொழிற்பாட்டு சார் வரைவிலக்கணம். உதாரணமாக, ஒரு குடும்பம் ஓர் அலகாக பின்வரும் தொழிற்பாடுகளை கொண்டதாக அமைய வேண்டும் என கூறப்படுகின்றது. அதாவது வளப்பகிர்வும் சிறந்த பொருளாதாரமும் இருத்தல் வேண்டும். ஆதரவான பராமரிப்பு சார் உறவு முறை காணப்பட வேண்டும். குடும்ப அங்கத்தவர்களிடையே பொறுப்புணர்வும் அர்ப்பணிப்பும் காணப்பட வேண்டும். பாலியல் உறவு முறையும் பிள்ளை பெறுதல் வளர்த்தலும் வேண்டும். இதில் சட்ட ரீதியாக திருமணம் முடித்த நல்ல உறவு முறை இல்லாமல் பொருளாதார உழைப்புக்காகவும் சமுதாய நன்மதிப்பை பேணல் வேண்டும் என்பதற்காகவும் வாழ்வோரின் குடும்பம் ஒரு குடும்பமாக அமைய மாட்டாது. இதனால் குடும்பம் என்பது தாய் தந்தை சட்ட ரீதியாக அல்லது சட்ட ரீதியாக பிள்ளைகளை வளர்த்து வாழ்வோரை குறிக்கும். குடும்ப கட்டமைப்புகள் மாறலாம். உதாரணமாக பெற்றோர் மற்றும் பிள்ளைகள், உறவு முறையானவர்கள் மற்றும் பிள்ளைகள், முதிர்ந்த அம்மாவும் பேரப்பிள்ளையும் கொண்ட குடும்பங்கள், ஒன்றுவிட்ட சகோதரங்கள் மற்றும் பிள்ளைகள் போன்ற உறவு முறையில் குடும்ப கட்டமைப்பானது காணப்படுகின்றது.
எவ்வாறாக இருப்பினும் அவர்களிடையேயான உறவு முறையானது மாறுபட்டு காணப்பட்டாலும் ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்பு காணப்படும். இங்கு சமூக, பண்பாட்டு, கலாச்சார, மொழி, மதம் சார்பான பண்புகளில் வேறுபாடுகள் காணப்படலாம். ஆனால் அவை குடும்பம் என்ற அலகிற்குள் கட்டமைக்கப்பட்டு காணப்படும். இவற்றில் வெளித்தாக்கங்களின் செல்வாக்கானது பங்கம் விளைவிக்கும் நிலைகள் பல சந்தர்ப்பங்களில் நிலவினாலும் குடும்ப அலகு என்பது நிலைகுலையாது தொடர்ந்து செல்லும். பிற்பட்ட காலங்களில் பின்னர் திருமணம், வேலை, இடம்பெயர்வு போன்ற பல தாக்கங்களின் காரணமாக பிரிந்து பெருகும் தன்மையும் எட்டுகின்றது. ஆரம்ப காலகட்டங்களில் தமிழ் சமுதாயத்தில் மத்தியில் பின்பற்றப்பட்டு வந்த கூட்டு குடும்ப நிலையானது தற்போது தனி குடும்ப கட்டமைப்பிற்குள் வந்துவிட்டது. அது மட்டுமின்றி தனிநபர் என்ற நிலையினையும் எட்டிவிட்டது. இவ்வாறான செயற்பாடுகள் தனி மனித மட்டத்தில் பல தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. பின்வரும் காரணிகளின் அடிப்படையில் குடும்பங்களை வரைவிலக்கணப்படுத்தலாம். அவையாவன: சமூக பொருளாதார குணாம்சங்கள், அதாவது கல்வி நிலை மற்றும் வருமான மட்டம், குடும்ப கட்டமைப்பு, பெற்றோர் மற்றும் பிள்ளைகள் இல்லாத தம்பதிகளை கொண்ட வீடு, தாய் அல்லது தந்தை திருமணமாகாதவர்கள், பிரிந்தவர்கள், விவாகரத்து செய்தோர், தாரமிழந்தவர்கள், இரு பெற்றோரை கொண்ட வீடு, முதலாவது திருமணம் அல்லது இரண்டாவது திருமணம், வளர்ப்பு குடும்பம், சட்ட ரீதியாக பிள்ளைகளை மறுவேற்பு செய்த குடும்பம், தனி குடும்பம் அல்லது வீடு, கூட்டு குடும்பம் அல்லது வீடு, விரிந்த குடும்பம், உழைப்பில்லாத குடும்பம், பல உழைப்பாளிகளை கொண்ட குடும்பம். குடும்பங்களின் வாழ்க்கை வட்டத்தின் கட்டத்தினாலும் குடும்பம் வகைகள் பின்வருமாறு காணப்படும். பிள்ளைகள் இல்லாத குடும்பம், குழந்தைகளை கொண்ட குடும்பம், முன்பள்ளி பிள்ளைகள் கொண்ட குடும்பம், பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைகள் கொண்ட குடும்பம், கட்டிளமை பருவத்தினரை கொண்ட குடும்பம், வளர்ந்த பிள்ளைகளை கொண்ட குடும்பம், முதியோரை கொண்ட குடும்பம், மூன்று தலைமுறையை கொண்ட குடும்பம், முதியோர் அல்லது நடுத்தர வயதுடையோர் சிறுவர், வலது குறைந்தோரை கொண்ட குடும்பம். அடுத்து சூழ்நிலையை மையமாக கொண்டும் குடும்பங்களை வகைப்படுத்தலாம். உதாரணமாக தமிழ் குடும்பம் அல்லது முஸ்லிம் குடும்பம், இந்து குடும்பம் அல்லது கிறிஸ்தவ குடும்பம், கிராம அல்லது நகர குடும்பங்கள். குடும்ப உறவு முறை எனும் போது தூய குடும்ப உறவு முறையானது குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது குடும்ப அங்கத்தவர்கள் தமது வகிபங்கினையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டு தொழிற்படுவர். தூய உறவு முறையில் குடும்ப நியமங்கள், விழுமியங்கள், குடும்ப எல்லைகள், குடும்ப வகிபங்கு, எமது குடும்பம் என்ற உணர்வு, நாளார்ந்த குடும்ப செயற்பாடுகள், குடும்ப நிகழ்வுகள், குடும்ப ஒழுங்குமுறை, சமூக இணைப்புத்தன்மை போன்றன காணப்படும். இதனால் குடும்ப உறவு முறைகள் பேணப்பட்டு வளர்க்கப்படும்.
இணைப்பு கோட்பாடு எனும் போது குடும்பத்தில் இணைப்புகள் மூலமாக சீரான உறவுமுறைகளை கட்டியெழுப்புவதனால் குழந்தைகளின் விருத்தியும் குடும்ப விருத்தியும் காணப்படும். இணைப்பு என்பது ஒரு குழந்தைக்கும் ஆரம்ப பராமரிப்பாளருக்கும் இடையிலான உடல்சார் மனவளர்ச்சி சார் நெருங்கிய தொடர்பாகும். குழந்தையின் முதல் மூன்று வயது வரையும் பேணப்படும் குழந்தையின் இணைப்பு மிகவும் முக்கியமானதாகும். இதனால் மூளை விருத்தி அடைவதுடன் சமூக உறவு முறைகளில் நம்பிக்கையான உறவும் கட்டியெழுப்பப்படும். குழந்தை பருவத்தில் பேணப்படும் பாதுகாப்பான இணைப்பானது ஒரு தனிநபரின் முழு வாழ்க்கையிலும் பாதுகாப்பு, நம்பிக்கை, மனவெழுச்சியை ஒழுங்குபடுத்தல், சுய கட்டுப்பாடு ஆகியவற்றுக்கு உதவும். இவ்வாறான பாதுகாப்பானது இணைப்பானது ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். இணைப்பான உறவுமுறைகள். பாதுகாப்பான உறவு முறைகள் ஒரு குழந்தையின் தேவையை ஒழுங்குமுறையாகவும் உணர்வு பூர்வமாகவும் பூர்த்தி செய்வதனூடாக வளர்க்கப்படும் இணைப்பு உறவுமுறை. பாதுகாப்பற்ற இணைப்புகள் ஒரு குழந்தையின் தேவைகள் எல்லாவற்றையும் ஒழுங்குமுறையாக பூர்த்தி செய்ய முடியாமை ஆகும். பாதுகாப்பான இணைப்பின் விளை பலன்கள்: குழந்தையின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும், தேவைகள் பூர்த்தி செய்யப்படும், ஆரோக்கிய உறவுமுறை காணப்படும், மனவளர்ச்சி முகாமைத்துவம் காணப்படும், வசதிகரமான சௌகரியமான உணர்வு, ஒத்துழைப்பும் உதவும் மனப்பாங்கும் கட்டியெழுப்பப்படும், நேர் சீரான சிந்தித்தல் நிலவும். பாதுகாப்பற்ற இணைப்பின் விளை பலன்கள்: நம்பிக்கையற்ற தன்மை காணப்படும், தளர்வான உறவுமுறை, ஆரோக்கிய உறவுமுறையில் விருத்தியின்மை, மனவளர்ச்சி கட்டுப்பாடின்மை, ஆவேசப்படுதல், விலகுதல், சுயநல மனப்பாங்கு, எதிர்மறையாக சிந்தித்தல். பெரும்பாலான மேலத்திய நாடுகளில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை பகல் பராமரிப்பு நிலையங்களில் இணைப்பு செய்கின்றனர். இவ்வாறான நிலைப்பாடானது காலப்போக்கில் பெற்றோர் மற்றும் பிள்ளைகளிடையே விரிசல் ஏற்படுத்துகின்றது. இவற்றிற்கு பல்வேறு காரணங்களை நாம் கூறிக்கொண்டு செல்லலாம். ஆனால் அதற்கான தீர்வினை எட்டிக்கொள்வது என்பது தற்போது கடினமானதாகவே இருக்கின்றது. இவ்வாறான நிலைப்பாடானது கூட்டு குடும்ப சூழலில் வேறுபட்டு காணப்படுகின்றது மற்றும் சமூக ஆதரவு என்பது பிள்ளைகளுக்கு உறவினர் மூலமாக கிடைக்கின்றது. இச்சூழலில் வாழ்கின்ற பிள்ளைகள் சமூக பொறுப்புள்ளவர்களாக இருப்பார்கள். பராமரிப்பாளர் அல்லது குழந்தை உறவு முறைகளில் நான்கு வகையாக இணைப்பு வகை காணப்படும். ஒன்று, பாதுகாப்பு. ஒரு குழந்தை நம்பிக்கையாக தனது தேவையை பூர்த்தி செய்யப்படும் என உணர்தல். இரண்டு, மறுத்தல். ஒரு குழந்தை தனது தேவை பூர்த்தி செய்யப்படும் என்ற நிச்சயமற்ற நிலையை உணர்தல். மூன்று, விலகுதல். ஒரு குழந்தை தனது பராமரிப்பாளர் மறுத்து பின் தேவையை பூர்த்தி செய்வார் என உணர்தல். நான்கு, ஒழுங்குமுறையற்றதாக இருத்தல். ஒரு குழந்தை தனது தேவை பூர்த்தி செய்யப்படுமா என குழப்பமடைதல்.
இவ்வகையின் அடிப்படையில் பிள்ளைகளுக்கு பெற்றோர் மற்றும் குடும்ப உறவு முறைகளிடையே பிணைப்பினை ஏற்படுத்தல் அவசியம். இங்கு பராமரிப்பாளர் என்பது பெற்றோர் தொடக்கம் பிள்ளை மீது அக்கறை கொண்ட அனைவரையும் குறிப்பதாக அமையும். குடும்பத்தில் பராமரிப்பாளர்கள் எப்படி இணைப்பு முறையான உறவை கட்டியெழுப்ப உதவலாம்? பாதுகாப்பான, ஒழுங்கான, நிலையான, நேர்சீரான பிள்ளைகளை வளர்த்தல், அவர்களின் விருத்தி தேவைகளை பூர்த்தி செய்தல், குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்ன வேண்டும் என்பதை உணர்தல், அறிதல் வேண்டும். குழந்தைகளிடம் கதைத்தல், சிரித்தல், விளையாடுதல் வேண்டும். நம்பிக்கையை கட்டியெழுப்புதல். முழுமையான பெற்றோர் நூறு வீதம் என்பதில் வித்தியாசமான இணைப்புகள் காணப்படும் என்பதை அறிந்திருத்தல். குடும்பத்தில் நாம் என்ற உணர்வினை பேணுதல். குடும்ப அங்கத்தவர்களிடையே குடும்ப உறுப்பினர்கள் என்ற வகையில் நியமங்கள், பொறுப்புகள் ஆகியவற்றை கொண்டவராக நடத்தல். உறவு முறையை கட்டியெழுப்புவதற்கு காலமெடுக்கும் என அறிந்து தொடர்ச்சியாக உறவு முறையை கட்டியெழுப்புதல். இங்கு நாம் குடும்ப விழுமியங்கள் தொடர்பாக கவனம் செலுத்துதல் அவசியம். குறிப்பாக தனிநபர் விழுமியங்கள் எனும் போது தனிநபர் ஒன்றில் நம்பிக்கையாக இருத்தல், மக்கள் செயற்பாடுகள், அனுபவங்கள் போன்றவற்றில் நம்பிக்கையாக இருத்தல். இது நல்லது அல்லது தீயது என வகைப்படுத்தி நம்புவார்கள். அடுத்து குடும்ப விழுமியங்கள் எனும்போது குடும்பமாக சில சிந்தனைகள், மனப்பாங்குகளில் நம்பிக்கையாக இருத்தல். இது குடும்பத்தில் குடும்ப பண்பாடாக மாறும். இது குடும்ப அங்கத்தவர்களின் நடத்தைகளுக்கு ஒழுங்குமுறைக்கும் பயன்படும். விழுமியங்கள் காலத்திற்கேற்ப மாறலாம். ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் கட்டமைக்கப்பட்ட விடயங்களை பின்பற்றி வாழ்தல் அக்குடும்பத்திற்கு அவர்கள் சார்ந்த சமூகத்திற்கும் பயனளிக்கும். நியமம் என்பது குடும்ப செயற்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவைகளாக, நியாயமானதாக, சரியானதா அல்லது பிழையானதா என நடத்தையை ஒழுங்குபடுத்த உதவும். உதாரணமாக கோவிலுக்கு அல்லது தேவாலயத்திற்கு செல்லுதல், ஒன்றாக சாப்பிடுதல், சேர்ந்து விளையாடுதல் மற்றும் ஒன்றாக கல்வி செயற்பாட்டில் ஈடுபடுதல் போன்றனவாகும். இங்கு ஒவ்வொருவரிடையேயும் விழுமியத்திலிருந்து நியமம் உருவாகின்றது. இக்கட்டமைப்புகளை பின்பற்றி வாழ்கின்ற தனிநபர், குடும்பம், சமூகம் மற்றும் சமுதாயம் என்பன தொடர்ச்சியான வளர்ச்சி போக்கினை எட்டிச் செல்லும். இவற்றில் பின்னடைவுகள் ஏற்படும் பட்சத்தில் இங்குள்ள உறவு கட்டமைப்புகள் அனைத்தும் பின்னடைந்து செல்லும். இதனால்தான் நம் சமூகத்தினர் கூடி வாழ்ந்தனர். இவை இன்று படிப்படியாக அருகிக் கொண்டு செல்கின்றது. எனவே நாம் விழிப்புடன் செயற்படுவது எதிர்கால சந்ததியினரின் ஆரோக்கிய குடும்ப உறவு சிறப்பாக அமைவதற்கு ஏதுவாக அமையும். எனவே குடும்பத்தின் பெறுமதியினை எதிர்கால சந்ததியினருக்கு சந்தர்ப்பம் அமையும் போதெல்லாம் கூறுவோம். நன்றி.